250 ஆண்டுகளாக சோழர்களின் தலைநகரமாக இருந்த கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர் மாவட்டத்தில் கொள்ளிடம் ஆற்றங்கரையின் கரையில் அமைந்துள்ளது. இங்கு பிரதமர் வருகைக்காக ஜூலை மாதம் 27ஆம் தேதி பிரதமர் வருகை தருகிறார். இதற்காக கோயில் வளாகமும் கோயில் சுற்றியுள்ள நகர்ப்பகுதியும் அலங்கரிக்கப்படுகின்றன. இது தவிர்த்து தமிழக அரசின் சார்பாக ஜூலை 23ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை கோயில் வளாகத்தில் கண்காட்சி நடைபெறும். பிரதமர் வருகை தரும் ஜூலை 27ஆம் தேதி, அதாவது நாளை, இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் இளையராஜா பிரதமர் மோடி முன்னணியில் 20 நிமிட இசை நிகழ்ச்சியை நடத்துகிறார். மேலும் கங்கைகொண்ட சோழபுரம் மேம்பாட்டு மன்ற அறக்கட்டளை தலைவர் ஆர். கோமகன் விடுத்த வேண்டுகோளை ஏற்று இந்த நிகழ்ச்சியில் ஒரு நினைவு நாணயத்தை திரு மோடி வெளியிடுகிறார். அரியலூர் மாவட்டத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் நகரத்தை நிறுவி பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டிய மன்னர் முதலாம் ராஜேந்திர சோழன் கங்கை சமவெளியை கைப்பற்றியதன் 1000வது ஆண்டு நிறைவை நினைவுகூரும் வகையில் நாளை இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்கிறார்.